நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் திரு ஆலங்காட்டில் உள்ள வண்டார்குழலி உடனாகிய வடாரண்டேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கேன். இதுதான் அந்த வடாரண்டேஸ்வரர் ஆலயம். இந்த முன்பகுதியை பாருங்க. வாங்க கோவிலுக்குள்ளே போவோம். இந்த கோவில் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இங்கே என்னென்ன சிறப்புகள் அப்படின்றத பற்றி நம்ம உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ளே போகலாம். நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். கோவிலுக்குள்ளே வந்தோடனே இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே போர்டு இந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சனீஸ்வர பகவானுடைய மைத்துனர், அவருக்கு பல்லி விழுந்துருச்சு உடம்புல. பல்லி விழுந்தோடனே அவருக்கு அதாவது மரணம் ஏற்படும் சொன்னோன்னே பிறகு அவர் பயப்படுறாரு. பயந்து இந்த சிவாலயத்தில் வந்து 7 நாட்கள் தவம் இருந்து இந்த சிவபெருமானை வழிபட்டதாகவும் அந்த பள்ளி விழுந்த தோஷம் நீங்கியதாகவும் சொல்லப்படுது. அப்படி ஒரு பள்ளி விழுக்கிறது அவரது மந்தீஸ்வரர். அவர் அந்த சனீஸ்வரரோட மச்சான் பேர் மந்தீஸ்வரர். அவர் வந்து இங்கே சிவபெருமானை வழிபட்டானா அதே பேரில் இங்கே சிவபெருமான மந்தீஸ்வரராக இருக்கார் உள்ள. அப்படி பள்ளி நம்ம மேலே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பள்ளி விழுந்தா இங்கே வந்து வழிபட்டோமானால் அந்த பள்ளியில் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்கும். வாங்க உள்ளே போகலாம். இப்போ பாருங்க எப்படி முன் அதாவது இது வழியாக நம்ம உள்ளே வந்தோம். இங்கே பாருங்களேன், இல்லை கற்களை கொண்டு எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கு இந்த வாசல். அந்த கோபுர கலசங்களை எப்படி தெரியுது பாருங்க முன்னாடி இருக்கிற அதை அந்த நுழைவாயில் இருக்கக்கூடியது ராஜகோபுரம் முன்னாடி இருக்கு. அதுக்கெல்லாம் இங்கே பாருங்க, சிவபெருமான் வந்து காலை தூக்கி நடனம் ஆடுறாரு. பக்கத்துலேயே வந்து காரைக்கால் அம்மையார் இருக்கார் பாருங்க. ரொம்ப அற்புதமான தலத்துக்கு தான் வந்திருக்கும். இங்கே இவங்க பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய அந்த மண்டப அமைப்பு இங்கே இருக்கு பாருங்க. அதாவது முதல்ல நம்ம 5 சபைகள் இருக்கு நம்ம தமிழ்நாட்டில். அதில் முதல் சபை இதுதான். ராஜகோபுரத்தை பாருங்க. இங்கே முதல்ல வந்தோம்னா விநாயகர் இருக்காரு. விநாயகரை வணங்கிட்டு நம்ம அப்படியே உள்ளே போகலாம். வெள்ள கணபதி. இந்த விநாயகர் கூட பாருங்க, சக்தியை கையில வச்சிருக்கிறார். அந்த பக்கம் முருகன் இருக்காரு. முருகன் இருக்காரு பாருங்க. இங்க பாருங்க, இந்த கோபுரத்து மேல பாருங்க, சிவபெருமான் நடனம் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரா. அது பக்கத்துல காரைக்கால் அம்மையார் இருக்காங்க பாருங்க. வயதான தோற்றத்துல இருப்பாங்க. இங்கே இந்த தலம் வந்து என்னென்ன பள்ளி விழுந்ததுக்காக சிறந்த ஒரு அந்த தோஷம் நீக்கக்கூடிய தலமும், காரைக்கால் அம்மையாருக்கு முதல் முதல்ல சிவபெருமான் நடனம் புரிந்த தலமும் இந்த தலம் தான். இங்கே பாருங்களேன், ஒரு விசித்திரம் என்ன பாருங்க, மயில் பாம்பு, மயில் இருக்கு, இங்கே பாம்பு இருக்கு பாருங்க. ஃபுல்லாக கல்லில் கொண்டு தான் அந்த கோபுரம் நிர்மாணிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே செங்கலை வச்சுருக்காங்க. ரொம்ப கலைநயத்தோடு செஞ்சுருக்கிறாங்க.
வாங்க அப்படியே உள்ளே போவோம், உள்ளே போகலாம். இங்க பாருங்க, கீழ் பக்கத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. கல்லுலேயே செஞ்சுருக்காங்க.
டைரக்ட் சன்லைட்டுங்க, அதுக்கு நல்லா ஃப்ளாஷ் அடிக்கும், வந்து கிளியராக உள்ளது. அது லைட் இருக்குல்ல, திருப்பி அது நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி.
உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தால் முதல் பலிபீடம், அதுக்கடுத்து கொடிமரம். இந்த கோவில் வந்து 4 பிரகாரமாக இருக்குது. இப்போ ரெண்டாம் பிரகாரத்துக்கு வந்திருக்கோம். ரெண்டாம் பிரகாரத்தில் தான் இது அமைஞ்சிருக்கு. இது பலிபீடம் இது அமைஞ்சிருக்கு. கோபுரத்தோட உள்பகுதியை பாருங்கள், நிறைய பறவைகள் வந்து அதில் உட்காந்துருக்கு. கிளிகளும் புறாக்களும் நிறைய உட்காந்துருக்கு. கிளிகளோட சத்தத்தை பாருங்கள். கொடிமரம், கொடிமரம் பாருங்கள், நல்லா அழகாக வச்சுருக்காங்க. இது விநாயகரோட சிற்பமும், 4 பக்கம் நந்தி ரூபம் இருக்குது. மேலே பாருங்கள் கொடிமரம் எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப உயர்ந்த கொடிமரமாக இருக்குது. நந்தியை பாருங்களேன், நந்தி அவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு விசேஷமான 2 காலையும் மடக்கி இந்த பக்கமே காமிச்சிருக்காரு பாருங்க நந்தி. இந்த கழுத்தில் போட்டிருக்க மணிகள், அந்த கொம்பு, இதெல்லாம் எவ்வளவு இதாக இருக்கு பாருங்க. திமிழ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காரைக்காலோட அம்மையோட வரலாறு இருக்குது. காரைக்காலோட அம்மையாரோட வரலாறு. இவங்க இந்த அம்மையாரோட வரலாறை சொல்லணும்னா, இவங்க வந்து காரைக்காலில் பிறந்தவங்க. இவங்களோட இயற்பெயர் வந்து புனிதவதியார். இவங்க ஒரு வாணிப குடும்பத்தில் பிறந்தவங்க. ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, 2 பழங்களை கொண்டு, மாம்பழங்களை கொண்டு வந்து அவருடைய வீட்டுக்கார்ட்ட கொடுக்குறாங்க. அதை வீட்டில் கொடுக்க சொல்லிடுறாரு, வீட்டில் கொடுத்துறாங்க. அப்போது அந்த 2 பழத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அடியார் சிவனாய் வந்து பிச்சை எடுக்க அடியாராக வந்து அந்த ஒரு பழத்தை வாங்கிடுறாரு. ஒரு பழத்தை வாங்கின பிறகு திருப்பி அதில் வந்து ஒரு பழம் மட்டும் தானே மிச்சம் இருக்குது. அந்த ஒரு பழத்தை வச்சுருக்காங்க. திருப்பி கணவர் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரும்போது அந்த ஒரு பழத்தை எடுத்து கொடுக்குறாங்க அவருக்கு. திருப்பி என்ன பண்ணுறாங்க, திருப்பி ஒரு பழம் இருக்கு கேட்குறாரு. அப்போ அந்த பழம் இல்லை. அப்போ சிவபெருமானை வேண்டி ஒரு பழத்தை பெறுறாங்க. அந்த பழத்தை பெற்றுட்டு அந்த பழத்தை கொண்டு கொடுக்குறாங்க. அந்த பழம் இந்த பழத்தை விட சுவையாக இருக்குது. அப்போ ரெண்டும் ஒரே ஆள் ஒரே மரத்தில் காய்ச்சதானே, ஏன் ரெண்டு ரெண்டு சுவையாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாங்க அவங்க, கணவர்கிட்ட பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லும்போது, நான் இது மாதிரி ஒரு பழத்தை வந்து அடியாருக்கு கொடுத்துட்டேன், ரெண்டாவது சிவன் ஒரு பழத்தை சாமி கும்பிட்டு அந்த பழத்தை பெற்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உண்மையாக சொல்கிறேன், பொய் சொல்கிறேன், எனக்கு திருப்பி ஒரு பழம் வாங்கிட்டு வான்றாங்க. திருப்பி ஒரு பழம் வாங்கிட்டு சிவபெருமான்கிட்ட வாங்கிடுறாங்க. வாங்கும்போது அவங்க வந்து அவங்க அப்படியே முதுமை பெற்றாங்க. இளமையாக இருந்தவங்க முதுமையாக ஆகிடுறாங்க. முதுமையாக ஆகும்போது அந்த வரலாறை பற்றி அங்கே வச்சுருக்காங்க. அப்படியே அவங்க அதுக்கு பிறகு சிவன் மேலே பக்தி கொண்டு சிவ தலங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சென்று சிவனை பற்றி தொழுது பாடி இருக்காங்க. கடைசியில் அவங்க நடனத்தை பார்க்கணும்னு அவங்களுக்கு ஆசை. இங்கே வர்றாங்க. வந்த பிறகு அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சவாத்தியங்கள் வாசிக்கிறாங்க இல்லையா, அந்த பஞ்சவாத்தியங்கள்லாம் வந்து காரைக்கால் அம்மையார் சொன்னதுதான். அந்த பாடல்கள் நீங்கள் இப்போ சினிமா பாடல்களோட இருக்கும். அந்த KP Sundarambal அந்த பாட்டை படிச்சிருப்பாங்க, அவங்களுடைய பாட்டை. அது அதில் அத்தனை விதமான அந்த வாத்திய கருவிகளை சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு வாத்திய கருவிகளும் அவங்க அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு மகா பெண் முனி தான் அவங்க காரைக்கால் அம்மையார். கடைசியில் அவங்க என்ன பண்ணாங்க, கைலாயம் போகும்போது தான் போகிற இடம்லாம் சிவலிங்கமாக தெரிஞ்சுன்னு காலால் நடக்காமல் கையால் நடந்து போகிற சுதை சிற்பம் தான் அங்கே இருக்குது பாருங்களேன். அந்த சுதை சிற்பம் அப்படியே பார்க்குறேங்க. அவங்க கல்யாணம் ஆகிற கோலம், மாம்பழத்தை பெறக்கூடிய கோலம், திருப்பி வயசான கோலம், அதுக்கடுத்து அவங்க சிவங்கிட்ட அந்த வந்த கோலம், அது கைலாயம் போகக்கூடிய கோலம். அதுதான் அந்த அம்மையாருடைய வரலாறு வச்சுருக்காங்க. அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அகத்திய முனிவரும் பதஞ்சலி முனிவரும் இருக்காங்க. கோபுரத்தை பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு சூரிய ஒளியில. இன்ன வரைக்கும் மழை பெஞ்சிச்சு, இப்போ தான் மழை நின்றுச்சு. மழை பெஞ்சு தண்ணி கிடக்கு பாருங்க. இப்போ பாருங்க, அந்த சூரிய ஒளி அழகா கோபுரத்து மேலே தெரியும். வாங்க நம்ம அப்படி உள்ள போகலாம். ரெண்டாம் பிரகாரம் வரைக்கும் எடுக்கலாம். இங்கே இந்த கோபுரத்தை பாருங்களேன். நந்தி பாருங்க, நந்தி இங்கே திருக்குடும்பமாக காட்சி கொடுக்குறாங்க பாருங்க. சிவபெருமான் நடம் புரிந்த காட்சிகளாக இருக்கு. அந்த பக்கம் நடனம் புரிந்த காட்சி வச்சிருக்காங்க பாருங்க. அந்த பக்கம் காரைக்கால் அம்மையோட வரலாறு, இங்கிட்ட மீனாட்சி திருக்கல்யாண காட்சி வச்சிருக்காங்க பாருங்க. மீனாட்சி சொக்கநாத திருக்கல்யாண காட்சி இங்கே இருக்கு. எல்லாரும் இருக்காங்க. அதாவது முனிவர் மேலே பாருங்க, ஒரு கிளி எப்படி உட்காந்துருக்கு பாருங்க அழகா. இங்கே பாருங்க, சிவபெருமான் அந்த காலை தூக்கி அந்த இங்கே தான் நல்லா தெளிவாக தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் உட்காந்துருக்கிறாங்க. அது சிவபெருமான் பாதத்தை மேலே தூக்கி ஆடுறாரு பாருங்க. பதஞ்சலி முனிவர் இருக்கார், அகத்திய முனிவர் இருக்கார், எல்லாருமே பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அம்மையும் பக்கத்தில் இருக்காங்க. எல்லாரும் பக்கத்தில் இருக்கும்போது நடனம் புரிந்தார். வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு வரோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டு காணப்படுது, வட்ட எழுத்துக்கள் நிறைய காணப்படுதுல. இங்கே பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக இதில் எல்லாம் வட்ட எழுத்துக்கள் தான். இந்த மண்டபத்தில் பூரா எழுத்துக்கள் நிறைய இருக்கு. ஃபுல்லாக வெளியே இந்த கோவில் யாரெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு.
மூணாம் பிரகாரம் வந்துட்டோம். இது வரைக்கும் இந்த வீடியோ எடுக்க முடியும். நாலாம் பிரகாரம் போக முடியாது. மூணாம் பிரகாரத்தோட முடிச்சிடும். இங்கே பாருங்களேன், எல்லா சபையும் வச்சுருக்காங்க பாருங்க. முதல் சபை ரத்தின சபை இங்கே, இரண்டாவது சிதம்பரம் பொற்சபை, மூன்றாவது வெள்ளிய சபை மதுரை, நான்காவது தாமிர சபை திருநெல்வேலி, அஞ்சாவது சித்திர சபை குற்றாலம் திருக்குற்றாலம். 5 சபையும் ஒரு சேர இங்கே பார்க்க முடியும். ரத்தின சபையாக இங்கே விளங்கிக்கிட்டு இருக்கு. வாங்க அப்படியே போகலாம். இந்த கோபுரத்தையும் பாருங்க. இதில் பெருமாளுடைய அவதாரங்கள் மச்சம், கூர்மம், எல்லா அவதாரங்களும், வராகம், சிம்மம், வாமன அவதாரம், எல்லா அவதாரமும் இதில் குறிக்கப்பட்டிருக்கு. கண்ணப்ப நாயனார் கூட அந்த பக்கம் இருக்காரு. இதான் வண்டார்குழலி அம்மனுடைய சன்னதி. நம்ம கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது, வெளியே இருந்தால் பார்ப்போம். கருவறைக்கெல்லாம் போகும். வண்டார்குழல் ரெண்டு பக்கம் ரெண்டு கோபுரமாக வச்சுருக்காங்களா, முருகனும் விநாயகர் இருக்காங்க. அதுக்குள்ளே தூண்லேயே இருக்காங்க. அதுக்காக அந்த மண்டபம் வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துட்டு வருவோம். இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு தூண்லையும் கலை பொக்கிஷம் நிறைஞ்சு கிடக்குங்க. அந்த பக்கம் இருக்க தூண்கள்லாம் பாருங்களேன், இது பந்திகளாக இருக்கு பாருங்க, பந்திகளாக இருக்கு. இந்த தூண்களை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. ஃபுல்லாக கற்களை கொண்டே இந்த இது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த தூண்களை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப கலைநயத்தோட நுட்பமாக செதுக்கியிருக்காங்க அந்த தூண்களை பூரா. அதே இந்த தூண்களையும் பாருங்களேன், அது சித்திர வேலைப்பாடுகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேலைப்பாடுகள் மேலேயெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அற்புதமான காட்சி. இங்கே பாருங்க, அந்த ரத்தின சபை அது தெரியுது பார்த்தீங்களா மேலே, இதுதான் ரத்தின சபை. ரத்தின சபை தெரியுது. மேலே கோபுரம், அது மேலே கிளிகளை பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. வாங்க அப்படியே போவோம். இங்கே மேலே பாருங்களேன், இவ்வளோ அழகாக ஒரு கல் வேலைப்பாடுகளும் இருக்குன்னு பாருங்க. இந்த மண்டபம் ரொம்ப அழகா இருக்கு.
வெறும் கிளிகளோட சத்தம் தான் நிறைய இருக்கு. முருகப்பெருமானோட விமானத்தை பாருங்க. உள்ள போன முருகப்பெருமானோட விமானம் இருக்கும். இந்த மண்டபம் ரொம்ப அழகா இருக்கு, கலையத்தோடு இருக்குது மண்டபம். இந்த மதில் சுவரை பாருங்களேன், எவ்வளோ உயரமா, எத்தனை அடுக்கு, கிட்டத்தட்ட எப்படி ஒரு 25 அடிக்கு மேலே தான் இருக்கும் அந்த உயரம். ஒரே நேர்த்தியாக இங்கே பாருங்க எப்படி உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. ஒரே நேர்த்தியாக, எங்கேயுமே வந்து எங்கே ஒரு இடம் கூட குறைய இல்லை, ஒரே நேர்த்தியாக செங்கலை வச்சு கட்டின மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி அந்த பக்கம் எதிர்த்தாப்புல இருக்க சுவரையும் பாருங்களேன். ஒரு அழகாக இருக்கும் கோயில், நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா இருக்கு. அப்புறம் கற்களை கொண்டே பாவி இருக்காங்க கீழெல்லாம். இங்கே பாருங்க, இரட்டை மீன் சின்னம். இங்கே பாண்டியர்களும் இந்த கோவில் இது பண்ணதா சொல்கிறாங்க. புனரமைச்சு நிறைய வேலைகள் பண்ணதாகவும். இங்கே 3 மீன் இருக்கு பாருங்க. இங்கே 2 மீன் இருக்குது. இங்கே மீன் சின்னங்கள் நிறைய காணப்படுது இங்கே சுவத்தில். இங்கேருந்து பாருங்களேன், கோபுரம், உள்கோபுரம் எல்லாம் தெரியுது பாருங்க. விமானம் இங்கே பாருங்க எப்படி தெரியுது பாருங்க. இங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொன்றா பார்க்கலாம் நம்ம. கோபுரத்துக்கு மேலே தட்சிணாமூர்த்தி எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. இப்போதான் குடமுழுக்கு பண்ணியிருப்பாங்க போல். அந்த கோபுரங்களை புதுமையாக இருக்குது. இந்த ராஜகோபுரத்தை பாருங்க. அப்புறம் உள்கோபுரம், விமானங்கள். வாங்க அப்படியே போவோம். நம்ம பிரகாரத்தை சுற்றி வருவோம். இது பரிகார திருத்தலம். அதான் சொல்றேன், பள்ளி விழுந்தா அந்த பரிகாரம். உங்களுக்கு நிறைய பேர் அந்த பள்ளி விழுந்துச்சுன்னா ரொம்ப என்ன பண்ணுவீங்க, பயப்படுவாங்க. அப்படி பயப்படுறவங்க நீங்கள் நேர திருவாலங்காடு வந்து இந்த வண்டார் குழலி வழிபட்டு வண்டாரேஸ்வரரையும் வழிபட்டுட்டு போங்க. கண்டிப்பாக இருக்க வடரண்டேஸ்வரர் வழிபட்டு போங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். உங்களுக்கு பள்ளி விழுந்துச்சுன்னா அந்த பயம் இருந்துச்சுன்னா இந்த வடாரண்டேஸ்வரரையும் வண்டார் குழலியையும் வந்து வழிபட்டு போங்க, கண்டிப்பாக அது மாறும். இங்கே பாருங்க, கண்ணாடியும் நந்தி வச்சிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷம் வரும்போது இந்த இடத்துல சாமி வந்து ஒவ்வொரு மூலைக்கு திரும்பும். திரும்பும்போது இங்கே சாமி எதிர்த்தாப்புல நிற்பார். அதை பார்க்கறதுக்காக அந்த கண்ணாடியும் அந்த அலங்காரம், அவருடைய அலங்காரத்தை அவரே பார்த்துக்கணும். கண்ணாடியும் நந்தியும் வச்சிருக்காங்க.
இங்கே பாருங்க எவ்வளோ கிளிகள், புறாக்கள், மைனாக்கள் எல்லாம் அங்கே பாருங்க. எவ்வளோ புறாக்கள் இருக்கு பாருங்க. அந்த கோயில் புறான்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே பாருங்க கிளிகளை பாருங்க, இங்கே பாருங்க கிளியை எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்க. நிறைய கிளிகள் நிறைய இருக்கு இங்கே. இந்த விமானங்கள் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்களேன். இங்கே வந்து ஆலமரம் தான் தலவிருட்சமா இருக்கு திருவாலங்காடு. இந்த ஆலங்க மரம் வந்து எப்படின்னா ஒரு மரம் அதாவது ஆண்டு முடிஞ்சாலும் அடுத்த மரம் வந்துருதான். இது கிட்டத்தட்ட 2000 3000 ஆண்டுகள் பழமையான மரம்ன்றாங்க. பார்த்தீங்கன்னா மரத்தோட தன்மையை பார்த்தா உங்களுக்கு தெரியும், காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, கோயிலுக்கு பின்னாடி வந்திருக்கோம். இந்த விமானங்கள் எப்படி தெரிவித்து பாருங்க. அதில் கிளிகளும் புறாக்களும் உட்காந்துருக்கு. பாருங்க, விமானங்கள் கலசங்கள் எப்படி தெரியுது. அந்த சென்ட்ரலில் தெரியுது அந்த விமானம் தான் சுவாமியோட விமானம். இந்த சுவாமி தான் அதுக்கு கீழே தான் இருக்காரு. வடாரண்டேஸ்வரர் அதுக்கு கீழே தான் இருந்து ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்மளுக்கு அந்த பள்ளியினால் ஏற்படக்கூடிய தோஷம், அந்த தோஷம் ஏற்பட்டுச்சுன்னா வந்து நீங்கள் வழிபடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த காரைக்கால் அம்மையார் எங்கே பார்த்தாலும் காரைக்காலோட அம்மையாராக தான் இருக்காங்க. இந்த ஆலங்காட்டில் திருவாலங்காட்டில் காட்சி கொடுத்தனால இங்கே அவருக்கு இந்த அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க. கையில் அந்த இது வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அம்மன் இருக்காங்க. அதே போல் பதஞ்சலி இருக்கார், அகத்தியர் இருக்கார். சுவாமி வந்து காலத்துக்கு ஆடிட்டு இருக்காரு பாருங்க. இங்கே நிறைய இடத்துல அந்த மாதிரி சுதை சிற்பத்தை பார்க்க முடியுது. ஒரு மேடை இது வந்து நிகழ்ச்சிக்காக ஏதாவது நிகழ்ச்சி பண்ணுறதுக்காக அதை அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சுவாமி இங்கே வந்து இருப்பார் போல. இங்கே பாருங்க, பலிபீடங்கள்லாம் கோயிலை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கு. அங்கே இங்கே மூணு இடத்துல அமைச்சிருக்காங்க. இதில் இந்த புராதன கோயில்களில் கூட அந்த பலிபீடங்கள் இருக்கும். இதுதான் அந்த ஆலமரம். அந்த ஆலமரத்தோட கீழ்ப்பகுதியை பாருங்க, எவ்வளோ ஆண்டு பழமை கீழேருந்து வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. சரி, ஒன்று ஒன்றா முளைச்சிக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா. எவ்வளோ பழமையான ஆலமரம்ன்றது உங்களுக்கு தெரியும். சிவபெருமான் இங்கே வந்து தான் நடனம் புரிஞ்சார். அந்த இடத்துல நடனம் புரிஞ்சு காரைக்கால் அம்மையாருக்கு காட்சி கொடுத்த ஆலமரம் தான் அது. அந்த மரத்தோட பழமையை பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்களும் வந்தால் கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணால் பாருங்க. ஏன்னா காரைக்கால் அம்மையாருக்கு சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்த இடம் தான் அது. இந்த பக்கம் இருந்து பாருங்க, ராஜகோபுரம் எவ்வளோ அழகாக தெரியுது. அந்த ரத்தின சபை எப்படி தெரியுது பாருங்க. எல்லாம் அழகா இங்கிருந்து எல்லாத்தையும் பார்க்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு அந்த ரத்தின சபை பாருங்க. அது அதோட ஜொலிப்பை பாருங்க. அந்த வெயிலில் படும்போதே ரொம்ப அழகா இருக்கு. இப்போ பாருங்க, அந்த ரத்தின சபையை வந்து நம்ம இப்போ அருகில இருந்து பார்க்குற அந்த இது கிடைக்குது. பக்கத்தில் வந்து அதை க்ளோஸ் அப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதாவது ரத்தின சபை, அது இருக்க கலசங்களை பாருங்க. அந்த ரத்தின சபையை ஜொலிக்குது பாருங்க.
அங்கே விமானங்கள், இந்த விமானங்கள்லாம் தெரியுது பார்த்தீங்களா? ஒவ்வொரு விமானங்களும் உள்ளே இருக்க தெய்வங்களுக்கு ஒவ்வொரு விமானங்கள் இருக்குது. அப்படியே நம்ம பார்த்தோம்னா இந்த கல்லை கொண்டு எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. இது பக்கத்தில் மலையே கிடையாது, தூரத்தில் அதற்கு அவ்வளோ கற்களை கொண்டு வந்து இந்த கோயிலை கட்டியிருக்காங்க மன்னர்கள். இந்த விமானங்களை பாருங்கள், விமானங்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ரத்தின சபை தான் அப்படியே மனசை மயக்கிற மாதிரி அங்கேயே இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. அந்த அளவுக்கு அழகாக இருக்குது இந்த ரத்தின சபை. ரொம்ப அற்புதமாக இருக்குது ரத்தின சபை. ஒரு அந்த ராஜகோபுரம் இங்கே இருக்கிற உள் பிரகாரத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இங்கே ஜன்னல்கள், கல்லால் செய்யப்பட்ட ஜன்னல்கள்லாம் இருக்குது பாருங்கள். காற்றுக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் அன்றைக்கே மன்னர்கள் செஞ்சு வச்சுருக்காங்க அந்த ஜன்னல்களை. ரொம்ப அந்த கோவிலோட அமைப்பே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படி பாருங்கள், இங்கே வந்து நடராஜரை வந்து சிவபெருமானுக்கு இன்னொரு பேர் நடராஜன் சொல்லுவாங்க. அந்த நடராஜர் நடனம் முடிஞ்சனால அவருக்கு நடராஜன் பேர். காரைக்கால் அம்மையாருக்காக இங்கே வந்து இந்த ஆலங்காடு, அவங்க காரைக்காலில் பிறந்தவங்க, இங்கே வந்து அந்த திருநடனத்தை காண்றதுக்காக வந்திருக்காங்க. அது இங்கே நடனம் புரிஞ்சனால இங்கே ரொம்ப சிறப்பும் கூட. அந்த பள்ளி நம்ம மேலே பள்ளி விழுந்தா அந்த தோஷத்தை தீர்க்கக்கூடிய ஒரு திருத்தலமும் கூட, பரிகார திருத்தலம் தான் அந்த திருத்தலம். இந்த திருத்தலங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே ஒவ்வொரு இடங்களாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கற்களை கொண்டு எவ்வளோ அழகாக மன்னர்கள் வச்சுருக்காங்க. அந்த கோயிலோட பிரகாரமே ரொம்ப அருமையாக அழகாகவும் இருக்குது. இதான் முன்பகுதி நம்ம வந்த வழி. கோவிலை சுற்றி வலம் வந்து இங்கே முன்னாடி வந்தாச்சு, முன்னாடி வந்துட்டோம். இங்கே அந்த பவளமல்லி மரம் கூட இருக்குது பார்த்தீங்களா? பவளமல்லி அம்மன் சன்னதிக்கு முன்னாடி இருக்குது. அந்த வண்டார் குழலியோட சன்னதிக்கு முன்னாடி இந்த பவளமல்லி மரம் இருக்குது. இந்த சுவாமி உள்ளே போகிற வயல். இங்கே பாருங்கள், அந்த 5 சபையை நம்ம பார்க்குறோம். 5 சபையை சுதையாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அது ரத்தின சபைங்கிறது தெரியுது பாருங்க. ரொம்ப அற்புதமான அந்த ஆலயத்தில் வந்து நம்ம வணங்குவதற்கு நம்மளுக்கு இன்றைக்கி தான் குறிப்பாக கிடச்சிருக்கு. ஆமாம், நம்ம அப்படியே வெளியில் போகலாம் வாங்க, அப்படியே வெளியில் போவோம். இப்போ வெளிப்பிரகாரத்துக்கு வரோம். வெளிப்பிரகாரம் ராஜகோபுரத்துக்கு அது நேராக பார்த்தா ராஜகோபுரம் தெரியுது பாருங்க. நந்தியம் பெருமான் இருக்கிறார். நந்தியம் பெருமான் இருக்கார். ராஜகோபுரத்தோட அழகாக பாருங்கள், என்ன அழகுன்னு, ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த ஆலயம். இந்த ஆலயம் வந்து ரொம்ப சிறந்தது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பரிகாரத்துக்கும். இங்கே வந்து சிவபெருமான் வந்து காரைக்கால் அம்மையாருக்கு அவருடைய வேண்டிய வரத்தை கொடுத்தனால, அந்தனால நம்மளும் இங்கே வேண்டும், நம்மள சிவபெருமானை கரம் பற்றி பிடித்தமால கண்டிப்பாக நம்ம வேண்டுவதை தருவார் அப்படின்னு நம்பிக்கையோடு இங்கே வந்து வழிபாடு பண்ணலாம். இந்த ஆலயத்துக்கு வரலாம். இதெல்லாம் பாடப்பெற்ற திருத்தலங்கள். இந்த திரு ஆலங்காடெல்லாம் பாடப்பெற்ற திருத்தலங்கள் தான். திருவள்ளூர் மாவட்டம், இது கடைக்கோடி மாவட்டம். அப்படின்னா இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் போனால் ஆந்திர பிரதேஷ் பக்கத்தில் இது அமைஞ்சிருக்கு. ஆமாம், திருத்தணிக்கையும் போனப்போ இந்த திருவாலங்காடு தாண்டி தான் போகணும். நம்ம போகும்போதே இது போட்டுப்பாங்க. கொடிமரத்தை பாருங்கள், கொடிமரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கேருந்து எல்லாத்தையும் பார்த்து பலிபீடம் பார்த்தாச்சு. அப்படியே பார்த்துட்டு நம்ம வெளியே போகிறோம். வெளியே போவோம். அடுத்து ரெண்டாவது பிரகாரம் மூணாவது பிரகாரம் போவோம். மூணாவது பிரகாரம் தான் இங்கே சுவாமிக்கு 4 பிரகாரம் உண்டு. 4 பிரகாரமும் நல்ல அமைப்பு. எப்படி ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க அழகாக இருக்கும் ஒவ்வொரு இதுவும். அதே பாருங்க, இந்த கதவோட அமைப்பு எப்படி பாருங்க, இரும்பால அந்த காலத்துல எப்படி காய்ச்சி ஊற்றி இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கதவை ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அந்த இருக்க குமிழ்கள் இருக்கு பார்த்தீங்களா, ஃபுல்லாக இரும்பு, கெட்டியான இரும்புல செய்யப்பட்டது அந்த குமிழ்கள்லாம். ரொம்ப அற்புதம் நிறைஞ்ச ஒரு ஆலயம் தான். அந்த கதவை பக்கமாக பிரமிப்பாக இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு அரசர்கள் செய்து வச்சு அந்த கட்டுமானம் இன்னும் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம இன்னைக்கு எவ்வளோ வேலைகள் பார்க்குறோம், 40 வருஷம் 50 வருஷத்துக்கு அப்புறம் ஆயுள் காலம் முடிஞ்சு போகுது. இது ஆண்டாளாக பரம்பரை, அந்த பாரம்பரியமாக அப்படியே இருக்குது பாருங்க. மழை, நாங்கள் வந்த நேரம் மழை வேற, அந்த மழையும் பொருட்படுத்தாது சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. எல்லாரும் உட்காந்து சாமிக்கு வேண்டுதல் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே உட்காந்து நல்லா தியானம் பண்ணுறதுக்கு நல்ல இடம். இங்கே பசு மடம் கூட இருக்குது, இந்த பக்கம் பசு மடம் இருக்குது. இந்த பக்கத்தில் பசுக்கள் நிறைய வச்சு பராமரிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் 2 பசுக்கள் கூட வெளியே இருக்குது பாருங்க. அதை வெளியே கட்டி கிடக்கு பார்த்தீங்களா. ரொம்ப ஒரு இயற்கை சூழ்ந்த கிராமம் தான் இந்த திருவாலங்காடு. நல்ல அழகான ஊரும் கூட இந்த திருவாலங்காடு. இங்கே வந்தாச்சு. இங்கே வெளியே ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுவாமியோட சுதைச்சிற்பம் அந்த தாண்டவம் எப்படி அந்த காரைக்கால் அம்மையாருக்கு அவர் இது பண்ணுறாரோ அந்த இதில் தான் அமைஞ்சிருக்காரு. எப்படி காலை மேலே தூக்கி ஆடினாரோ அதே மாதிரி அந்த சுதைச்சிற்பம் அங்கே மேலே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து உள்பிரகாரத்தில் அதை மாடங்கள் சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பக்கம் இருக்கிறது தான். இந்த பாருங்கள், அந்த கோபுரத்தை நம்ம இங்கிருந்து தரிசனம் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லார் வாழ்விலும் இந்த வண்டார் கோயிலும் வடாரண்டேஸ்வரரும் கண்டிப்பாக அருளை பொழியணும்னு நினைக்கும் நம்ம வேண்டுவோம். நீங்களும் வந்தால் கண்டிப்பாக வணங்குங்க. ஒவ்வொரு பிரகாரம் பார்த்து இப்போ நம்ம வெளியே வர்றோம். வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துருக்கோம். வெளியே ஒரு எதிர்த்தாப்புல ஒரு மண்டபம் இருக்குது. அது உற்சவ மண்டபம். உற்சவங்கள் காலத்தில் சுவாமியை வந்து அங்கே இருப்பாங்க. அதான் அந்த மண்டபம் அங்கே அமைச்சிருக்காங்க அந்த மண்டபத்தை. இப்போ நம்ம வந்து அப்படியே வெளியே பார்த்துட்டு வெளியே வந்துகிட்டு இருக்கோம். இங்கே நிறைய எப்படின்னா ஆன்மீக அன்பர்கள் நிறைய பேர் வந்து வழிபட்டு போகிறாங்க. கண்டிப்பாக திருவாலங்காடு எல்லாருக்கும் தெரியாத திருத்தலம் இல்லை. அதுலேயே ரத்தன சபை உள்ள திருத்தலம் இந்த திருத்தலம். நம்ம 5 சபையை வணங்கணும். நம்ம ஒரு சிவ பக்தராக இருந்தால் கண்டிப்பாக 5 சபைக்கு நம்ம பயணம் பண்ணணும். வெளியே வந்துட்டு வெளிப்புற தோற்றத்தை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்தால் திருத்தணி போனால் கண்டிப்பாக திருவாலங்காடு போங்க. இங்கே அம்மனும் சுவாமி இப்படி உட்காந்துருக்காங்க பாருங்கள். அது தாண்டவ ஆற்ற காட்சி ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த ஆலயத்தில் சிறப்பு ரொம்ப இருக்குது. இதை நான் சொல்லி தெரியுதா, நீங்கள் நேரில் வந்து அனுபவிக்கணும் கண்டிப்பாக. அந்த பூரண அருள் கிடைக்கணும் இல்லையா இங்கே. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து வழிபாடு பண்ணுங்கள். பள்ளி விழுந்தால் அந்த தோஷத்தை நிற்கக்கூடிய ஆலயம் இந்த ஆலயம். கண்டிப்பாக வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் எந்த ஒரு குறை இருந்தாலும் இந்த வண்டாரேஸ்வரர் கண்டிப்பாக தீர்த்து கொடுப்பாரு. இங்கே வெளியே நம்ம பார்த்துட்டோம். இங்கே வெளி பிரகாரத்தில் இருக்க தூண்களை பாருங்கள்.
ஓகே, கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். வடாரண்டாஸ்வரரா வழிபட்டு வண்டார்குழையை வழிபட்டு வெளியே வந்துட்டோம். விநாயகர் சிற்பமெல்லாம் வைக்கப்பட்டிருக்கு வெளியே. இதெல்லாம் வணங்கிட்டு தான் உள்ளே போனோம். இப்போ திருப்பி அதே போல் வெளியே வந்துட்டோம். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில இந்த வண்டார்குழலியும் வடாரண்டேஸ்வரரும் அருளை பொழியணும்னு வேண்டிக்கிறேன். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எனக்கு அதாவது இந்த கோவிலுக்கு வந்து எவ்வளவோ நம்ம எங்கே புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் கோவிலுக்கு வர முடியும். அப்படி தான் அந்த கோவிலை வந்து வணங்கிட்டு நம்ம போகிறோம். கண்டிப்பாக அந்த தோற்றத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த இடம் ரொம்ப அற்புதமான ஆலயத்துக்கு இன்றைக்கி தரிசனம் பண்ணியிருக்கோம். சிவபெருமானுடைய பூரண அருள் இருந்தால் தான் நம்ம இங்கே வர முடியும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி ஆலயங்களும் வழிபட முடியும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க. எல்லா வாழ்விலும் வளங்களை அருளட்டும் அந்த அம்மனும் சுவாமியும். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.